ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கானது ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள் இந்த பிரபஞ்சத்தில். அவர்களுடன் நீ பயணிக்கத் தொடங்கு. பிறகு உனக்கான வாழ்க்கை நலம் பெறும். அதனால் கேட்காமல் கொடுக்கப்படும் எதற்குமே மதிப்பு குறைவுதானே. இருக்கும் இடத்தில் இருந்தால் மட்டுமே அனைத்திற்கும் மதிப்பு. அதன் இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தாலும் அதற்கு மதிப்பு என்பது கிடையவே கிடையாது. ஆம் செல்லமே, உன் நேரத்தை என்றுமே வீணாக்காதே. உன்னுடைய நேரத்தை இந்த சாயப்பாவுடன் இணைத்துக்கொள். மனதையும் செயலையும் உனது எண்ணங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பாவிற்கு சமர்ப்பித்து விடு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். இனி அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். சொல்ல முடியாத சோகங்களும் வெல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதானே வாழ்க்கை. இவையெல்லாம் உடையதுதானே வாழ்க்கை என் செல்லமே. இந்த உலகமும் வாழ்க்கையும் சில காலம்தான். அதற்குள் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. என் முன் அமர்ந்து சாயி சாயி என்று சொல்லும்போது உன் மனம் அமைதி அடைவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன் மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சிறு சிறு துகள் போல மாறும் என்ற நம்பிக்கை அந்த தருணத்தில் உன் மனதில் துளிரும். மேலும் சாயப்பா உன்னிடத்தில் ஏன் பயப்படுகின்றாய்? சாயப்பா இருக்கும் பொழுது ஏன் பயப்படுகின்றாய்? நான் இருக்கிறேன் என்று சொல்லுவதை உன்னால் நிச்சயம் உணர முடியும். எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்று தைரியமாக சொல்லிப்பார். அந்த தருணத்தில் உனக்கான ஒரு புத்துணர்ச்சி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் பிறக்கும். புரிதல்களே இல்லாத வாழ்க்கையில் புதையல்கள் கிடைத்தாலுமே பயனில்லைதானே. மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறுபவர்களிடம் இருந்து உறவுகள் சற்று விலகியே இருக்கின்றது. அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடுவதை விட உனக்கு நீயே சொல்லிக்கொள் சமாதானம். தன்னம்பிக்கையை கொடுக்கும் சமாதானம். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே மேலும் மேலும் காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதானே. ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டி காட்டி நோகடிப்பதுதான் மனித இயல்பிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதாயின் உன்னுள் ஒன்றை கேட்டுக்கொள். நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்துவார். புரிகிறதா? ஆகையால் எவர் மீதும் குரோதம் வைக்காதே, அதுவே கர்மமாகிவிடும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அவர்கள் பேசவில்லை என்றால் நீ மனம் வருத்தப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஓரத்தில் போய் உட்கார்ந்து விடுகிறாய். அது வேண்டாம். உன்னிடம் அன்பாக பேசுபவர்களிடம் அன்பாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைத்துவிடும். எதையும் செய்வதறியாத நீ திகைக்கும் பட்சத்தில் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் சாயப்பா உன்னுடன் வழி எங்கும் வருவேன். புரிகிறதா? அதே நேரத்தில் சிரிக்க வைக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்து. ஏனென்றால் சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து. ஏனென்றால் சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து. வேறு எவருடைய அசட்டு பேச்சுக்களுக்கும் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தக்க சமயத்தில் உதவியர்களை எப்போதாவது கூட உதாசீனப்படுத்தி விடாதே. அவர்களை மறந்தும் விடக்கூடாது. ஏனென்றால் நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் அப்பா இது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. இந்த சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எது வந்தாலும் நீ கலங்கவே கூடாது. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தப்பிக்கின்ற வழிகளையும் உனக்கு உருவாக்கி அளிப்பேன் நிச்சயமாக. ஏனென்றால் உனக்கு பின்னால் இருப்பது இந்த சாயப்பா தான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஆழமான மனதில் சாயப்பா இருந்தாலும் அந்த ஆழத்தை உன்னால் கணிக்க முடியுமா? அவரை நம்பிவிட்டால் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே அவர் கொடுத்து விட்டார். உனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் அவர் செய்வார். ஏனென்றால் உன் மீது அவருக்கு பாசம் அதிகம். ஆம் செல்லமே, நீ எப்போதாவது யாருக்காவது பாவம் செய்தது உண்டா? அப்படி ஏதாவது உன்னை அறியாமல் செய்திருந்தால் நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் சாயி சாயி என்று சாயி சாயி என்று நினைத்தாலே போதும், வேறு ஒன்றும் நீ பெரிதாக செய்ய வேண்டாம். நன்றாக பசி எடுத்து உன்னிடம் உணவு என்று கேட்டால் ஒரு 5 ஏழைகளுக்கு வயிறார உணவு வாங்கி கொடு. நீ செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. நீ அழுததெல்லாம் போதும். உன் மனக்குழப்பத்திற்கு நல்லதொரு பதில் கிடைத்து விட்டது. ஆம் செல்லமே. ஆகவே வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லிவிடாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகத்தில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த சாயப்பா. யார் உன்னை விட்டு விலகினாலும் உன்னை நான் விட்டு விலகவே மாட்டேன். உனக்கானது எல்லாமே தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு உன்னதமான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. உனக்கானது எல்லாம் இந்த சாயப்பா நடத்தி காமிக்கப் போகிறேன். நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் கேட்டாயோ அவற்றை எல்லாம் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். ஆகவே இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருந்தது. நிம்மதியாக தூங்கு. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து பல அற்புதங்களை உனக்காக நிகழ்த்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.